இன்னைக்கான வீடியோல விட்டமின் டி நிறைஞ்ச உணவுகளை பத்தி நாம பார்க்கலாம். உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள்ல விட்டமின் டியும் ஒண்ணு. விட்டமின் டி ஊட்டச்சத்துக்களை நேரடியா சூரிய ஒளி மூலமா நம்ம வந்து பெறலாம். இதை தவிர விட்டமின் டி ஊட்டச்சத்தை உணவு வழியாகவும் பெறலாம். விட்டமின் டி சத்துக்கள் வந்து உடல் வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. இந்த விட்டமின் டி சத்துக்கள் சரியான அளவுல கிடைக்காதப்போ பல மாதிரியான உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். சோ உடல் நல ஆரோக்கியத்துக்கு சில விட்டமின் டி உணவுகளை எடுத்துக்கிறது நன்மையை தரும். அன்றாட வாழ்வுல நாம எடுத்துக்கிற சில விட்டமின் டி நிறைஞ்ச உணவுகள் மூலமா உடல் ஆரோக்கியத்தை பெறலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணக்கூடிய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும். ஆரஞ்சு ஜூஸ், ஆரஞ்சு பழங்கள்ல விட்டமின் டி சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. சோ விட்டமின் டி ஊட்டச்சத்துக்கள் கொண்ட பழங்கள்ல ஆரஞ்சு ஜூஸை வந்து எடுத்துக்கலாம். பொதுவா இருநூத்தி ஐம்பது மில்லி ஆரஞ்சு பழச்சாற்றுல டூ பாயிண்ட் ஃபைவ் எம்சிஜி அளவிலான விட்டமின் டி இருக்குன்னு சொல்லப்படுது. காளான், விட்டமின் டி நிறைஞ்ச உணவுகள்ல காளான் முக்கியமான உணவு. மனிதர்களை போல காளானும் சூரிய ஒளியில இருந்து விட்டமின் டியை உற்பத்தி செய்யுது. மேலும் காளான் வந்து விட்டமின் டி த்ரீயை விட விட்டமின் டி டூவை வந்து அதிக அளவு உற்பத்தி செய்யுது. தானிய வகைகள், பல்வேறு தானியங்கள் விட்டமின் டி சத்துக்களுடன் காணப்படுது. இருந்தாலும் தானியங்கள்ல விட்டமின் டி அளவு ஒப்பிட்டு பார்க்கணும். மேலும் தானியங்கள்ல பொதுவா இரும்பு, விட்டமின் பி டுவெல் மாதிரி ஊட்டச்சத்துக்களும் நிரம்பி இருக்கு. முட்டை, முட்டையில விட்டமின் டி அளவு ஒன் எம்சிஜி அளவுல இருக்கும். இருந்தாலும் கோழிகள் வந்து பெறக்கூடிய சூரிய ஒளி அண்ட் உணவு பொறுத்து முட்டையில் உள்ள விட்டமின் டி சத்துக்களோட அளவு மாறுபடலாம். குறிப்பா பண்ண முட்டையை விட வெளியில வளர்க்கப்படுற கோழிகளோட முட்டையை வந்து யூஸ் பண்ணலாம். மத்தி, மத்தி மீன்கள் விட்டமின் டி நிறைஞ்ச உணவு வகைகள்ல ஒண்ணு. இதுல புரதம், விட்டமின் டி, கொழுப்பு அமிலம் வந்து நிறைஞ்சிருக்கு. சோ மத்தி மீனை உணவுல சேர்த்துக்கிறது மூலம் உடலுக்கு தேவையான சத்துக்களை பெறலாம். சால்மன், அதிக ஊட்டச்சத்துக்களை கொண்ட மீன்கள்ல சால்மன் மீனும் ஒண்ணு. ஒவ்வொரு நூறு கிராம் சால்மன் மீன்ல டென் பாயிண்ட் நைன் எம்சிஜி அளவுல விட்டமின் டி வந்து இருக்கு. இது உடல்ல இதயம், மூளை அண்ட் தைராய்டோட ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுது. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணாவும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.